ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. குலதெய்வம் கோயிலில் தான் குழந்தைகள் பிறந்தவுடன் முடி போட்டு காது குத்தணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயங்கள் பல்லெடுங்காலமாக இருக்கு. இது ஏன், எதுக்கு, எதனால இந்த காதணி விழா காது குத்தணும் அப்படிங்கிற விஷயம் குலதெய்வம் கோவிலில் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே, இதில் ஏதாவது ரகசியம் ஒளிந்திருக்கிறதா? குலதெய்வம் கோவிலில் காது குத்துறதுனால அந்த குடும்பத்திற்கோ அந்த குழந்தைகளுக்கோ ஏதாவது நன்மை இருக்கா? ஏன் இப்படி ஒரு வழக்கத்தை நம்ம குடும்பத்தில் ஏன் நம்முடைய முன்னோர்களே நம்முடைய சந்ததிகளே வகுத்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நாம் நிறைய நேரத்தில் யோசிக்க தோணுதில்ல? தோணும், யோசிக்கணும். யோசிக்காமல் எந்த விஷயத்தை செய்தாலும் அது பிரச்சனைக்குள்ளே தான் போகும். அப்போ அதை யோசிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுதுல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, குலதெய்வம் கோயிலில் போய் தான் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு முடி போடணும், குலதெய்வம் கோயிலில் போய் தான் காது குத்தணும். காது குத்தணுங்கிறது இப்போ ரொம்ப டீசெண்டாக வந்துருச்சு.
கொஞ்சம் ஆ எட்டு மணிக்கு அங்கிட்டு
நம்ம இப்போ எல்லாரும் என்ன செய்கிறோம், அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியே வச்சு நடத்துகிறோம் இல்லையா?
சரி சரி, நான் இல்லை இல்லை எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு நான் உங்களை நேரில் வந்து பார்க்குறேன்.
இதை நம்முடைய முன்னோர்கள் காது கிழிப்பது அப்படிம்பாங்க. காதை கிழிப்பதுன்னா என்ன? காதில் ஓட்டை போடுறது. இந்த காது குத்தும் பழக்கத்தினால நம்மளுடைய குழந்தைகளுக்கோ நம் குடும்பத்திற்கோ நல்லது நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன் இந்த காது குத்தக்கூடிய விஷயத்த குலதெய்வம் கோயிலில் வைக்க சொன்னாங்க? இப்போ நிறைய பேர் குலதெய்வம் கோயிலே குத்துறதில்ல. குலசாமியை போய் சாமி கும்பிட்டு வந்து குழந்தைகளை கொண்டு வந்து மகாலில் வச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி அங்கே விருந்து வச்சு எல்லார்ட்டையும் மொய் வாங்கிட்டு இருக்காங்க. காது குத்தி என்பது ஒரு சடங்கு. காது குத்தி என்பது நம் பரம்பரையில் பிறந்த ஒரு குழந்தைக்கான சடங்கு சம்பிரதாயம். அதை இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒரு டீசெண்டாக கொண்டு வந்து மகாலில் வச்சு எல்லார்ட்டையும் மொய் வாங்கிட்டு இருக்கோம். ஏன் சார் இதை மகாலில் வச்சு மொய் வாங்குறதுக்கா இந்த காது குத்துங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க? சாது காது குத்துங்கிற சடங்கை எதுக்காக பண்ணாங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. காது குத்துனா நம்ம வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை தாயோட கருவிலிருந்து வந்த பிறகு அந்த தாய் வழி கர்மாக்கள் இந்த குழந்தைக்கு இனி தொடரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் குலதெய்வம் கோயிலில் மொட்டை அடித்து அதோட அதை துரத்துறோம். இந்த காதை குத்தி கிழிச்சு அதில் ரத்தம் வருது இல்லையா, அந்த ரத்தத்தை குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய பரிகார தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கு தான் கிடா வெட்டுறோம், பார்த்துருக்கீங்கல்ல. அந்த ரத்தத்தை அந்த பரிகார தெய்வங்கள் எடுத்துக்குமா பிரசாதமா எடுத்துட்டு இந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை அந்த குலதெய்வம் கோயில் இருக்கக்கூடிய பரிகார தெய்வங்களும் குலதெய்வமும் ஆசீர்வதிக்குமா. இதற்காக குலதெய்வம் கோவில்ல காது குத்துனாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் குலதெய்வம் கோயில்ல காது குத்துறீங்க? காது குத்துனா என்ன, அதனுடைய சம்பிரதாயம் என்ன, அதனுடைய விலை நிலைப்பாடுகள் என்னன்னே தெரியாம மகால்ல வச்சு காது குத்துறோம். அது ஒரு பெரிய விழா மாதிரி நடத்துகிறோம். கோயிலில் ஒரு மாலையும் தேங்காயும் போட்டு சாமியை கும்பிட்டு வந்து மறுநாள் இங்கே வச்சிடுறோம். அது சிறப்பானது இல்லை சார். நாங்கள் எல்லாரையும் அங்கே வச்சு பண்ண முடியாதா சார்? ஏன் சார் கோயிலில் கிடா வெட்டினாங்க? அது கருப்பனுக்கோ காளிக்கோன்னு பரிகார தேவதைக்கு தான் வெட்டுவாங்க. குலதெய்வம் மூலவருக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நான் சந்தோஷமா உனக்கு முடி போட்டு காது குத்தி மகிழ்ச்சியோட உன்னை வணங்கிக்கிறேன், என்னுடைய வாரிசுகளையும் எங்களையும் தலைமாடு காக்கணும், நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கணும், அதற்காக நன்றி செலுத்தி தான் அங்கே சாப்பாடாக்கி வாரவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குற பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரத்தையே நம்ம மாற்றிட்டு இருக்கோம்.
என்ன நடக்குதுன்னே தெரியல. குலதெய்வம் கோயிலில் நடக்கக்கூடிய பரிகார பூஜைகள் நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய தலைமுறைகளை தலமாடு காக்குங்கிற ஒரு நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கு. நீங்க குழந்தைகளுக்கு, உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காது குத்தணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கோவிலில் வச்சு குத்துறது ரொம்ப சிறப்பானதுன்னு நான் சொல்லுவேன். வீட்டில் வச்சு குத்துறதை விட குலதெய்வம் கோவிலில் முடியை போட்டுட்டு அங்கே வச்சு குத்துறது தான் குடும்பத்திற்கு சிறப்பான விஷயத்தை செய்யும். என்னுடைய குழந்தைகளுக்கு கூட நான் குலதெய்வம் கோயிலை வச்சு தான் காது குத்தினேன். சாப்பாடு எங்கள் வீட்டில் வச்சு எல்லாருக்கும் போட்டாங்க. காதணி விழா, காது குத்துறதுங்கிறத குலதெய்வம் கோயிலில் தான் பண்ணணும். இதுக்கு ரொம்ப சாட்சியங்கள் இருக்கு. அந்த குழந்தைகளுக்கான நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய பாக்கியம் அந்த குலதெய்வத்திட்ட தான் இருக்கு. அதுக்காகத்தான் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, குலசாமியை கும்பிடுங்க, குலதெய்வத்திட்ட வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியாது. இந்த டைமிங்கில் நான் திடீர்னு போட்ட வீடியோ நிறைய பேர் இதில் லைவ்ல வரல. முடிந்த நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். உங்கள் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோவிலில் மொட்டையடித்து காது குத்துறத வழக்கமாக்கி கொள்வது தான் சிறப்பு. எங்கோ ஒரு இடத்துல ஒரு மகாலில் வச்சு குத்தி ஆடம்பரம் பண்ணிட்டு போகிறதுல பிரயோஜனம் இல்லை. அதில் நெகட்டிவ் எனர்ஜி கூட வரலாம், பாசிட்டிவ் எனர்ஜி வர வாய்ப்புகள் இல்லை. குலதெய்வம் கோயிலை வச்சு காது குத்துறதுல தான் ஒரு பெரிய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். நிறைய சொல்லுவோம், இந்த எதுக்கு எல்லா இடங்கள்லையும் எல்லாருமே எங்கே சோசியம் பார்த்தாலும், எங்கே குறி பார்த்தாலும், எங்கே கோடாங்கி பார்த்தாலும், எங்கே வாக்கு சொன்னாலும் உன் குலசாமி குறை இருக்கு, உன் குலசாமியை கும்பிடுனே சொல்கிறாங்களே, என்னமோ இருக்கோ தோணுதுல. நமக்கு என்ன தோணினாலும் சரி, வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் அள்ளித்தரக்கூடியது குலசாமி தான்.
அக்கா நேற்று நான் கூப்பிட்டு வந்தேன்க்கா.
ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியம், ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியம், ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்.
நேற்று நான் நேற்று வந்திருந்தேன், நீங்க மறந்துட்டீங்களா?
அஞ்சுல தான் இருக்கு. அஞ்சு தான் காதல், அஞ்சு தான் குழந்தை. அப்போ குலதெய்வத்துக்கு போனா தான் இது எல்லாமே சரியாகும். இதை செய்ய தவறுகிறோம். ஒவ்வொருத்தரும் இப்ப இருக்கக்கூடிய பந்தாவான வாழ்க்கை, சொகுசான வாழ்வாதாரத்தை நோக்கி நாம பயணிக்கிறதுனால பழைய நமது தாத்தா காலத்துல நமது பாட்டங்காலத்துல செஞ்ச சடங்கு சம்பிரதாயங்களை மறந்துட்டோம். அன்னைக்கு கூழையும் கம்பங்கஞ்சியும் குடிச்ச நம்ம பாட்டனும் பூட்டனும் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா ஆடம்பரமா வாழ்ந்தானே நூறு வயசு வரை. இன்னைக்கு விதவிதமா உணவுகளை சாப்பிடக்கூடிய நாம் நோயோடும் நொடிகளோடும் நிறைய பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த சடங்கு சம்பிரதாயங்களையும் இந்த விஷயங்களையும் பத்தி நம்ம புரிஞ்சுக்காததானே காரணம். காலத்தின் கட்டாயத்தால் போராட்டமான விஷயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது நாம் நிறைய இடங்கள்ல. இப்ப மட்டும் இல்ல, எப்போதுமே நான் உங்களுக்கு சொல்றேன், நாம் கடந்து செல்லக்கூடிய பாதை சரியானதாக இருக்கணும். நாம் கடந்து செய்ய செல்லக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருக்கணும். நாம் முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயத்தை சரியா கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா வாழ்க்கை ஜெயிக்கும். இன்னைக்கு போய் வருஷத்துல ஒரு நாள் நான் குலசாமிக்கு போறேன் சார், பூ பழம் தேங்காய்லாம் வாங்கி கொண்டு போட்டு கும்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான்ல. வருஷம் முழுவதும் அந்த தெய்வம் நம்மளோட இருந்தா எப்படி இருக்கும்? இந்த மாசி படப்புக்கு பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லையும் இருந்து மக்கள் குலசாமி கோயிலுக்கு வருவாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எல்லா இடத்துலையும் இருந்து மக்கள் வருவாங்க. அது ஏன் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்கங்கிறது வேற விஷயம். நீ குலசாமிக்கு போனா நல்லா இருப்பான்னு சோசியர் சொன்னார். நீ குலதெய்வம் கோயிலுக்கு போனா உனக்கு வாழ்க்கையில மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு குறிகாரர் சொன்னார். குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வா, இதை பண்ணிட்டு வா, அப்புறம் இது நடக்கும்னு நான் வாக்கு கேட்டேன். ஒருத்தர் வாக்குல சொன்னார். சொல்றேன்ல, அப்ப அது நடக்கணும்னா குலசாமி கோயிலுக்கு போறோம்ல. எப்ப போறோம்? வருஷத்துல ஒரு நாள், மாசி மாசம். இது ஒரு பழக்கமா வச்சுக்கிட்டோம். மாசி படப்புக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா கூப்பிட்டுருக்காரு, எங்க அம்மா கூப்பிட்டுருக்காங்க, நான் வெளியில இருக்கேன், அதுக்காவது என் குலசாமி கோயிலுக்கு வரேன். வாங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. உங்க குலதெய்வம் என்பதுதான் அஞ்சாம் இடம். உங்க குல தெய்வத்திற்கு நல்ல வரையில பூஜை பண்ணுங்க, பொங்கல் வைங்க, வேண்டிக்கோங்க, அவர் உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பார்.
அப்போ உங்களுக்கு பிறக்குதுல குழந்தை, உங்க குழந்தைங்களுக்கு பிறக்குதுல பேரம்பேத்தி, அவர்களுக்கு மொட்டையடிச்சு காதணி விழா நடத்துவதை குலசாமி கோயிலில் நடத்துங்க. மற்ற நீங்கள் கல்யாண காட்சி இதெல்லாம் மற்றெல்லாம் எங்கே வேணாலும் பண்ணுங்க, அதையெல்லாம் நான் தடுக்கலை சாமியெல்லாம். குலதெய்வம் கோயிலில் மொட்டை அடித்து காது குத்துறத கரெக்டாக பண்ணுங்க. அந்த குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் இந்த குலதெய்வம் கொடுக்கும். அப்படி என்ன சார் அந்த குலதெய்வத்தில் இருக்கு? இந்த குலதெய்வம் கோயிலில் வந்து நிற்கும் போது ஒருவேளை உங்க அப்பா இல்லாமல் இருக்கலாம், உங்க அம்மா இல்லாமல் இருக்கலாம், உங்க தாத்தா இல்லாமல் இருக்கலாம், உங்க அப்பத்தா பாட்டி கூட இல்லாமல் இருக்கலாம். நீங்க எந்த இடத்துல வச்சு காது குத்துனாலும் இத்தனை பேருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்காது. குலதெய்வம் கோயிலில் வந்து நின்று நீங்க காது குத்தி வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பூட்டன் அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் இந்த குலதெய்வம் கோயிலில் கிடைக்கும். அதாங்க முக்கிய விசேஷம். உங்களுடைய எத்தனை கால பரம்பரையும் எல்லாரும் அங்கே வந்து நின்று பூஜை பண்ண இடம், எல்லாருடைய காலடியும் பட்ட இடம் அந்த குலதெய்வம். அந்த இடத்துல உங்க குழந்தைகளுக்கு காது குத்துகிற போது, அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு மொட்டை அடிச்சு வேண்டுகிற போது, தாய் வழியிலிருந்து வந்து பிறந்த கர்மா, அப்பாவிலிருந்து கூடிய கர்மாவெல்லாம் குறைச்சுக்கையா, உயிரை கொடுப்பதற்கு சமம் இந்த மொட்டை அடிப்பது, முடியை எடுப்பது. அந்த முடியை காணிக்கையாக செலுத்தி காதை கிழித்து அந்த ரத்தத்தை பிரசாதமாக அங்கே இருக்கக்கூடிய கிராம அந்த தேவதைகள் எல்லாம் எடுத்துக்கொள்கிறது. என்னுடைய வாரிசுன்னு எடுத்துக்கிறது வேற ஒன்றும் இல்லை. இந்த குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பரிகார தெய்வங்கள்லாம் நம்ம சொல்லுவாங்க, குலதெய்வமே நம்முடைய பாட்டம் பூட்டேன்னு. அவர்களெல்லாம் என்னுடைய வாரிசு குழந்தை அப்படிங்கிற அந்த குழந்தையுடைய ரத்தத்தை பிரசாதமாக எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதம் வழங்குது. நீ நல்லா இருக்க, நீ நல்லா இருப்ப, நிறைந்த செல்வமும் நீண்ட கல்வியும் மங்காத புகழும் நீண்ட ஆயுளையும் பெற்று வாழ்க பல்லாண்டுன்னு வாழ்த்தக்கூடிய இடம், நம் அத்தனை முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய இடமாக இருப்பது இந்த குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு இடம் மட்டும்தான். ஏன் இந்த குலதெய்வத்துக்கு நம்ம போக மாட்டோம்? குலதெய்வத்துக்கு போயிட்டோம்னா சரியாகும். அதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க உங்க தம்பியோட குழந்தையா இருக்கலாம், அண்ணனோட குழந்தையா இருக்கலாம், அவர்களுக்கு கூட இது தெரியாமல் இருக்கலாம். காது குத்த ஒரு ஒரு பெரிய மகால் பிடிச்சி அங்கே சாப்பாடு போட்டு மகாலில் காதை குத்துவோம், பந்தாவா இருக்கும். கோவில் கிராமத்தில் இருக்கு, அங்கே போய் யார் இதை பண்றது?
உங்களுக்கு கிராமங்களில் குலதெய்வம் இருக்கு, வயல்வெளிகளில் இருக்கு. நான் இங்கே போய் இதெல்லாம் பண்ண முடியாது சார் தோணுதா? அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அங்கே வச்சு பொங்கல் வச்சு காது குத்தி வேண்டிட்டு உங்களுடைய ரிசப்ஷனை வேணா ஃபங்க்ஷனை வேணா நீங்கள் மகாலில் வச்சு நடத்திட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் காது குலசாமிகளை தான் குத்தணும். இது நிறைய பேருக்கு என்னடா இந்த காலத்தில் இந்த ஆள் இப்படி சொல்றாருன்னு கூட தோணலாம். எதிர்மறையான சக்திகளை துரத்தி நேர்மறையான சக்திகளை பூஸ்டாக தள்ளக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். நிறைய நாம் வந்து சொல்லுவோம், நான் ஒரு பெரிய வயல் வாங்கியிருக்கோம், அதில் நிறைய விளைச்சல் இருக்கு, டெய்லி போய் பார்ப்போம் பயிர் எப்படி இருக்கணும். சில வயல் தரிசாக கிடையாது, டெய்லி போய் பார்க்க மாட்டோம். போகும்போது அந்த அந்த வயல் என்னோட வயல் தான் அப்படின்னு நினைப்போம். நாம் குலதெய்வத்தை அடிக்கடி வணங்குகிற போது அந்த தெய்வம் தினந்தோறும் உங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும், பார்க்கும், என்ன செய்யறான் பையன், எப்படி இருக்கான், சரி, ஏதாவது ஒரு எதிர்மறையான சக்தியில வந்து அடிச்சு துரத்தி விட்டு போயிடும். நீங்கள் அந்த குலதெய்வத்தை கண்டுகொள்ளாத போது, அதை பற்றி நினைக்காத போது, குலதெய்வ வழிபாட்டை செய்யாத போது, குலதெய்வத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இல்லாத போது, குலதெய்வம் உங்களை வந்து பார்க்குமாங்கிறது சந்தேகம். போகும்போது அதுவும் என்னுடைய இடம்தான்னு சொல்லிட்டு போகும். ஆனால் அதனுடைய பார்வையில அந்த இடத்துல ஏதாவது தவறுகள் நடந்தா கண்டிப்பா தட்டி கேட்கும். உங்களுக்கு தரிசா விளையாம கிடக்கிற தரிசான இடமா இருந்தாலும் நீங்க பார்க்கும்போது அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் ஒருத்தர் கொட்டகை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க விடுவீங்களா? என் இடத்துல நீ என்னடா வீடு கட்டுற, கொட்டகை போடுற, வேலி போடுற கேட்பீங்களா இல்லையா? அது மாதிரி தான். பார்த்தா தான், பார்க்கலைன்னா ஒரு வருஷம் சென்று கூட பார்த்தீங்கன்னா அன்னை தம்பி கேட்க முடியும். அது வரைக்கும் யாரோ ஒரு தாக்கரம் பண்ணி வச்சிருக்க முடியும். அப்ப நீங்க எப்போதுமே குலதெய்வத்துடைய பார்வையிலே இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்களை எந்த நெகட்டிவான சக்திகளும் உங்களை தடு தட்டாது, உங்களை தொடாது, உங்களுக்கு பிரச்சனை தராது. அப்போ குலதெய்வ வழிபாடு தேவை. டெய்லி வீட்டில் பூஜை பண்ணும்போது, சாமி கும்பிடும்போது குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. குலதெய்வத்தினுடைய போட்டாவையாவது நம்ம வீட்டில் வச்சுக்கிறது சிறப்பு. அடிக்கடி குலதெய்வம் கோயில்கிட்ட போய் மிதிச்சுட்டு வர்றது நல்லது. பொங்கல் வைக்க முடியல, அவசரமாக போயிட்டு வந்துட்டேன் ஐயா, ஒரு கிலோ வெல்லத்தை வாங்கி கோயிலில் வச்சுட்டு வந்துடுங்க, அவர்கிட்ட சேர்த்துட்டு வந்துடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த வெல்லத்தை பொங்கலில் சேர்த்துட்டா கூட நமக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிடும்.
அப்போ இந்த குலதெய்வத்திற்கு நமக்கும் இருக்கக்கூடிய இணைப்பு பாலம் இருக்கிறதே, அதுதான் நம்மை பொருளாதாரத்திலும் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற பிரச்சனையிலும் வாழ்வாதாரத்துல போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் யாருக்கும் விபத்து கண்டங்கள் ஏற்படாத வகையிலும் பாதுகாக்கக்கூடிய ஒரே தெய்வம் நாம் வணங்கக்கூடிய குலதெய்வம். குலதெய்வத்தை பற்றியே நினைக்க மாட்டேன், குலதெய்வத்தை பற்றியே பேச மாட்டேன். அது ஏதோ சொன்னாங்க, நிறைய பேருக்கு குலசாமியே தெரியலைங்கிற நிலையெல்லாம் இருக்கு. சார் எங்கேயோ இருந்து எங்கள் பேரன் போட்டான் வந்துட்டான், என்ன சாமினே தெரியல, பக்கத்தில் இருக்கக்கூடிய முனியாவை காளியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. குலசாமியே தெரியல, அப்புறம் எங்கே போய் குலசாமியை கும்பிடுறது? குலதெய்வம் தெரியாதவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமை காலையில ஒரு ஏரி குளத்துல குளிச்சுட்டு ஒரு கைப்பிடி மண் எடுத்து ஒரு சிகப்பு துணியில வச்சு முடிஞ்சு சாமி படத்துல கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சந்தனங்குங்குமம் பொட்டு வச்சு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு என்னுடைய குலதெய்வமே வான்னு விளக்கேத்துங்க, வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்கள்கிட்ட வந்துடும். நான் இங்கே இருக்கேன்னு சொல்லும், அது யார் மூலமாக தெரிஞ்சிடும். குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான எளிமையான வழிமுறைகளும் அதுதான். ஆக நான் உங்கள்கிட்ட கேட்கறது, இந்த காது குத்துறது குலசாமி கோயிலில் குத்துறமா மகாலில் குத்துறமா? அது நிறைய பேர் சந்தேகம். ஐயா நான் வந்து குலசாமி கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்து காது வந்து நான் மகாலில் வச்சு குத்த போகிறேன். நிறைய கேட்குறீங்க, நிறைய சொல்கிறீங்க. அதற்கான பதில் தான் இது. நீங்கள் குலசாமி கோயிலில் வச்சு காது குத்தணுங்கிற விஷயத்த ஏங்க டீசெண்டாக பண்ண நினைக்கிறீங்க? ம் நம்ம குழந்தை, நாம் பெற்ற குழந்தை நம்ம மேலே ஒன்று கடிச்சாலும் என்ன பண்ணாலும் அது நம்ம குழந்தைன்னு தொடச்சி கழுவத்தானே செய்வோம். அது அசிங்கம் நினைப்போமா? குலசாமி அப்படிதாங்க. நம் குலத்துக்கு முதல் கடவுள், குலம் தழைப்பதற்கு உதவி செய்யும் கடவுள், இந்த குலத்தை வளர்க்கும் கடவுள், இந்த குலத்தின் மீது அன்பு செலுத்தும் கடவுள். இந்த குலம் தழைக்கணும், அந்த குடும்பம் வளர்ச்சி அடையணும், அந்த குடும்பத்தில் திருமணம் நடக்கணும், அந்த குடும்பத்தில் விபத்துகளோ கண்டங்களோ நடக்கக்கூடாது, நீண்ட ஆயுளோடு இருக்கணும், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கணும், பொருளாதாரத்தில் கஷ்டப்படக்கூடாது, மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அந்த குடும்பங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய தெய்வமே குலதெய்வம் தான்.
அப்போ அந்த அந்த குலதெய்வத்தில் போய் ஒரு முடி போட்டு காது குத்துறதுக்கு இவ்வளவு யோசனையா, இவ்வளவு கேள்விகளா? குலதெய்வம் கோவிலில் காது குத்துன்னு நினைச்சு அது காட்டுக்குள்ள இருக்கு சார். காட்டுக்குள்ள இருந்தா பெத்தவங்களை தூக்கி போற்ற முடியுமா சார்? எங்கிருந்தாலும் நம்ம இந்த இந்த உலகத்துல கொடுத்தவங்க நம்ம பெத்தவங்க. பெத்தவங்களை மறக்க முடியுமா? அவர் இல்லாமல் நம்ம வர முடியுமா? ஆக நம்முடைய சந்ததிகளை, நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய நம்முடைய ஒவ்வொரு வம்சாவளிகளையும் வளர்த்தெடுத்தது என்பது நம் குலதெய்வம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆக உங்களை யாருக்கு வேணாலும் குழந்தை பிறந்திருந்தா, உங்களுடைய குழந்தையா இருக்கலாம், உங்க தம்பியோட குழந்தையா இருக்கலாம், உங்க அண்ணனோட குழந்தை, யாரோட குழந்தையா இருக்கலாம், குலதெய்வம் கோயிலில் மொட்டையடிச்சு பொங்கல் வச்சு காது குத்துறதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் அவர்களுக்கு என்ன சடங்கு வேணாலும் செய்யுங்க. இது முக்கியமான சடங்கு, உத்தமமான சடங்கு, கண்டிப்பாக செய்ய வேண்டிய சடங்கு. அப்போ இந்த குலதெய்வம் கோயிலில் இந்த சடங்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும், வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் வளர்ந்துட முடியும். உங்களுடைய செயல்பாடும் திட்டங்களும் இந்த சமூகத்தில் அங்கு அங்கீகரிக்கப்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முக்கியமான விஷயங்களா இருக்கு, அது மக்களை போய் சேர்கிறதான்னு தெரியலைங்க ஐயா. அதை பற்றி எனக்கு இல்லை. என்னை பொறுத்தவரையில நீங்கள் முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க மக்களுக்கு போட்டு எல்லாருக்கும். என்னை பொறுத்தவரையில இதை கேட்டுட்டு பத்து பேர் பலன் அடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். பத்து பேர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறினாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா குலதெய்வம் என்பது தான் நம்முடைய சமூகத்திற்கு, நம் சமுதாயத்திற்கு, நம் குடும்பத்திற்கு, நம் குலத்திற்கு முக்கியமான தெய்வம். எத்தனை பேர் இதை சரி பண்ணுறீங்களோ, எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ ஜெயிச்சிருவீங்க. இப்போவும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதா தான், குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வச்சு முதல் முடி போட்டு காது குத்துறதை அங்கே குத்துங்க. நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், மங்காத புகழ், மகிழ்ச்சியான வாழ்க்கையை அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வம், அங்கே இருக்கக்கூடிய பரிகார தேவதைகள் உங்களுக்கு ஆசீர்வதிக்கும், ஆசீர்வாதம் வழங்கும். நீண்ட நாள் நெடிய நாள் ஆயுளோட மகிழ்ச்சியோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அந்த பாக்கியத்தை பெற்று இன்புற்று வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஏன்னா எப்போதுமே நமக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, நமக்குன்னு ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தங்களை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இப்போ குலதெய்வத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, நம்முடைய ஐம்பது தலைமுறைக்கு முன்னாடி உள்ள ஒரு பெரிய தலைமையாக இருந்த, தலைவராக இருந்த பேரம்போட்டம் தான் அந்த குலசாமின்னு சொல்லுவாங்க.
சார் அது எப்படி வேணாலும் இருக்கட்டுமே சார். நம்முடைய தாத்தாவோ பூட்டனோ பாட்டனோ அல்லது நாற்பது முப்பது தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்களா இருக்கட்டுமே. ஆனால் நம்முடைய வம்சாவளிகள் எல்லாம் அங்கே தானே நிற்கிது, அங்கே தானே கும்பிடுது. அப்போ அத்தனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கட்டுமே. மகிழ்ச்சி தானே, சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணி கொண்டு போங்க. சாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்னுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.